வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மாநில அந்தஸ்து இல்லாததால் அரசு திட்டங்களை முழுமையாக நிறைவேற்ற இயலவில்லை என்றும் மாநில அந்தஸ்து கோரி நாடாளுமன்றத்தில் புதுவை எம்பிக்கள் குரல் கொடுக்க வேண்டும் என முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். பாஜக தலைவரை போல சபாநாயகர் செல்வம் செயல்படுவதாக கூறி புதுச்சேரி சட்டப்பேரவையில் இருந்து திமுக, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்று வெளிநடப்பு செய்தனர். காரைக்காலில் மகனுக்கு திருமண தோஷம் கழிப்பதாக கூறி ரூபாய் இரண்டு புள்ளி பதினெட்டு லட்சம் மோசடியில் ஈடுபட்ட மூவரை போலீசார் கைது செய்தனர். அமைச்சர் சாய் சரவணனிடமிருந்து பறிக்கப்பட்ட குடிமைப் பொருள் வழங்கல் துறையை மீண்டும் அவருக்கே ஒதுக்க வேண்டும் என கல்யாணசுந்தரம் எம் எல் ஏ வலியுறுத்தியுள்ளார். மாநில அந்தஸ்து இல்லாததால் அரசு திட்டங்களை முழுமையாக நிறைவேற்ற இயலவில்லை என்றும் மாநில அந்தஸ்து கோரி நாடாளுமன்றத்தில் புதுவை எம்பிக்கள் குரல் கொடுக்க வேண்டும் என முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி இன்று சட்டப்பேரவையில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்துக்கு பதிலளித்து பேசினார். அப்போது பேசிய அவர், எதிர்க்கட்சிகள் சபையில் பேசும்போது மாநில அந்தஸ்தை வலியுறுத்தி பேசினர். அதுதான் எம் எல் ஏக்கள் மக்களின் எண்ணமாகவும் உள்ளது. கடந்த முறை சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பினோம். ஆனால் வாய்ப்பில்லை என தெரிவித்திருந்தாலும் மத்திய அரசு நிச்சயமாக மாநில அந்தஸ்து தரும் என்ற நம்பிக்கை உள்ளது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து அதிகாரம் இல்லாததால் ஒரு திட்டத்தை உடனடியாக அமல்படுத்துவதோ செயல்படுத்துவதோ முடிவதில்லை. நாடாளுமன்றத்தில் நமது எம்பிக்கள் மாநில அந்தஸ்துக்காக குரல் கொடுக்க வேண்டும் என வேண்டுகோளாக வைக்கிறேன் என்றார். பாஜக தலைவரை போல் சபாநாயகர் செல்வம் செயல்படுவதாக கூறி புதுச்சேரி சட்டப்பேரவையில் இருந்து திமுக, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்று வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் நான்காவது நாளான இன்று ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பேசிய காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், புதுச்சேரிக்கு பிரதமர் மோடி கூறிய திட்டங்கள் எதுவும் நிறைவேற்றவில்லை, அதேபோல் மாநில அந்தஸ்து பெறவில்லை என பேசினார். அப்போது குறுக்கிட்டு பேசிய சபாநாயகர் செல்வம், பன்னிரண்டு முறை காங்கிரஸ் ஆட்சியில் ஏன் மாநில அந்தஸ்து பெறவில்லை என கேள்வி எழுப்பினார். அப்போது எதிர்க்கட்சித் தலைவர் ரா சிவா குறுக்கிட்டு, நீங்கள் சபாநாயகர் ஆனால் பாஜக கட்சிக்காக பாஜக தலைவரை போல் பேசுவது தவறு என சுட்டிக்காட்டியும் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை பேச விடாததை கண்டித்தும் எதிர்க்கட்சித் தலைவர் ரா சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ரமேஷ் பரம்பத் ஆகியோர் வெளிநடப்பு செய்தனர்.
காரைக்காலில் மகனுக்கு திருமண தோஷம் கழிப்பதாக கூறி ரூபாய் இரண்டு புள்ளி பதினெட்டு லட்சம் மோசடியில் ஈடுபட்ட மூவரை போலீசார் கைது செய்தனர். காரைக்கால் நெடுங்காடு நல்லத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் சகுந்தலா. இவரின் மகனுக்கு திருமணம் ஆகாததால் திருமண தோஷம் இருப்பதாகவும் அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும் என விருதுநகரை சேர்ந்த கிளி ஜோதிடர் முனுசாமி, தூத்துக்குடியைச் சேர்ந்த சுகந்தி வயது முப்பத்தி இரண்டு மற்றும் தென்காசியை சேர்ந்த வினோத்ராஜ் வயது முப்பது ஆகிய இருவரையும் அறிமுகம் செய்துள்ளார். பின்னர் இருவரும் சகுந்தலா மகனுக்கு திருமண தோஷம் நீங்க பரிகாரமாக சிறப்பு பூஜை செய்ய வேண்டும் என்று தவணை முறையில் ரூபாய் இரண்டு புள்ளி பதினெட்டு லட்சம் பணத்தை பெற்று ஏமாற்றியுள்ளனர். இதுகுறித்து சகுந்தலா புகாரின் பேரில் நெடுங்காடு சப் இன்ஸ்பெக்டர் ராஜன் வழக்கு பதிந்து கிளி ஜோதிடர் முனுசாமி, சுகந்தி, வினோத்ராஜ் ஆகிய மூவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அமைச்சர் சார் சரவணனிடம் இருந்து பறிக்கப்பட்ட குடிமைப் பொருள் வழங்கல் துறையை மீண்டும் அவருக்கே ஒதுக்க வேண்டும் என கல்யாணசுந்தரம் எம் எல் ஏ வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறையின் அமைச்சராக இருந்த சாய் சரவணன்குமாரின் இலாக்கா மாற்றப்பட்டதற்கு சட்டப்பேரவையில் பாஜக எம் எல் ஏ கல்யாணசுந்தரம் எதிர்ப்பு தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சராக இருந்த சாய் சரவணன்குமார் புதுச்சேரி மக்களின் கோரிக்கையை ஏற்று ரேஷன் கடைகளை திறந்து அரிசி போட வேண்டும் என தொடர்ந்து மத்திய அமைச்சர்களை சந்தித்து வலியுறுத்தி வந்தார். அமைச்சர் சாய் சரவணன்குமார் மற்றும் பாஜக எம்எல்ஏக்களின் தொடர் முயற்சியின் காரணமாக ரேஷன் கடைகளை திறந்து அரிசி போட ஆளுநர் ஒப்புதல் அளித்த நிலையில் சாய் சரவணனிடம் இருந்து முதல்வர் ரங்கசாமியால் அந்த துறை பறிக்கப்பட்டிருப்பது பெருத்த சந்தேகத்தை எழுப்பியுள்ளது என தெரிவித்தார். எந்த துறை செயல்படவில்லை என்றாலும் அதற்கு பாஜக தான் காரணமா என கேள்வி எழுப்பிய கல்யாணசுந்தரம், பாஜகவிற்கு அவப்பெயரை ஏற்படுத்த இந்த முடிவா என சந்தேகம் எழுந்துள்ளது என குற்றம் சாட்டினார். எனவே மீண்டும் சாய் சரவணனுக்கு அந்த துறையை முதல்வர் ரங்கசாமி வழங்க வேண்டும் என பாஜக எம்எல்ஏ கல்யாணசுந்தரம் வலியுறுத்தியுள்ளார்.
அந்த அமைச்சருக்கு மாத்திய இலாக்காவை மீண்டும் அவங்க கையில இருந்த என்ஆர் காங்கிரஸ் உடைய அமைச்சர் சகோதரி சந்திர பிரியங்காவையும் மாத்திருக்கிறாங்க. அப்போ அதுவும் நாங்க சுட்டி காட்டிருக்கோம். இந்த மாதிரி ரெண்டு தாழ்த்தப்பட்ட அமைச்சரை நீங்க மாத்திருக்கிறீங்க, அது தவறு, இது பாஜகவுக்கு பொறுப்பு இல்லை, அதனால தயவு செய்து இந்த இலாக்காவை மீண்டும் பாஜகவுடைய அமைச்சருக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க சட்டமன்றத்தில் வலியுறுத்திருக்கிறோம்.
புதுச்சேரியில் குரூப் பி பணியிடங்களில் எம்பிசிக்கு மீண்டும் இடஒதுக்கீடு வழங்கி பணியிடங்கள் நிரப்பப்படும் என சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், புதுச்சேரி அரசில் குரூப் பி பணியிடங்களான எஸ் ஐ, விவசாய அதிகாரி உள்ளிட்ட ஒன்பது துறைகளில் நூற்றி முப்பத்தி எட்டு பணியிடங்களை நிரப்புவதற்கு கடந்த ஆண்டு அரசாணை வெளியிடப்பட்டது. இப்பணியிடங்களை நிரப்புவதற்கு ஓபிசி பிரிவுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் எம்பிசி, இபிசி போன்ற பிரிவுகளுக்கு உரிய ஒதுக்கீடு வழங்கவில்லை. இதனை அடுத்து உள் ஒதுக்கீடு வழங்கி பணியிடங்களை நிரப்புவதற்கு அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி கடந்த ஆண்டு வெளியிடப்பட்ட அரசாணை ரத்து செய்யப்படுகிறது என்றும் புதிய அரசாணை வெளியிடப்பட்டு பணியிடங்கள் நிரப்பப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தில் எம்பிபிஎஸ் வினாத்தாள் கசிந்தது தொடர்பாக புதுச்சேரி அரசு தகுந்த விளக்கத்தை அளிக்க வேண்டும் என சட்டப்பேரவையில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி பட்ஜெட் கூட்டத்தொடரில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தின் கீழ் அரசு மருத்துவக் கல்லூரிகள் உட்பட நான்கு தனியார் மருத்துவக் கல்லூரிகள் உள்ளன. இங்கு பயிலும் எட்நூத்தி முப்பது முதலாம் ஆண்டு எம்பிபிஎஸ் மாணவர்களுக்கு இன்று ஐந்தாம் தேதி முதலாம் ஆண்டு மருத்துவ தேர்வு நடக்கும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கேள்வித்தாள் வெளியானதால் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பல்கலைக்கழக தரப்பு உரிய விளக்கங்கள் ஏதும் இன்று வரை தருவதில் இழுபறி நீடிக்கிறது. ஆகவே இது குறித்து புதுச்சேரி அரசு தகுந்த விளக்கத்தை அளிக்க வேண்டும் என்று இந்த அவையின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன் என பேசினார். இதற்கு பதில் அளித்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, இது குறித்து தகவல் தனக்கு தெரியவில்லை என்றும் இது தொடர்பாக விசாரணை நடத்தி முழு விவரம் தெரிவிக்கப்படும் என தெரிவித்தார்.
இதில் இரண்டு கல்லூரிகள் நூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு இருநூத்தி ஐம்பது மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பியதால் ஒட்டுமொத்தமாக இந்த ஐந்து கல்லூரி மாணவர்களும் தேர்வு அனுமதிக்கப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை சட்டமன்றத்தில் இன்று எழுப்பி முதலமைச்சரிடத்தில் இன்று இந்த செய்தியை சொன்னோம். அவர் உடனடியாக விசாரித்து இதுக்கு பதில் தருவதாக சொல்லியிருக்கின்றார்.
சட்டசபை நிகழ்வுகளை பள்ளி மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் இருபது அரசு பள்ளி மாணவர்கள் பார்வையாளர் மாடத்தில் அமர்ந்து சட்டசபை நிகழ்வுகளை தெரிந்து கொண்டனர். புதுச்சேரி சட்டப்பேரவை பதினைந்தாவது தொடரின் ஐந்தாவது கூட்டத்தொடர் இன்று காலை ஒன்பது முப்பத்தி ஆறு மணிக்கு கூடியது. சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் திருக்குறள் வாசிக்க அவை தொடங்கியது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புதுச்சேரி சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்ட ஆண்டு அறிக்கை மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான ஜி எஸ் டி ஆண்டு அறிக்கை வெளியிடப்பட்டது. தொடர்ந்து துணைநிலை ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் மீதும் வாதமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை மீதான விவாதமும் நடைபெறுகின்றது. இந்த நிலையில் சட்டப்பேரவை நிகழ்வுகளை பள்ளி மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் பள்ளி மாணவர்கள் சபை நிகழ்வுகளை காண்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
அதாவது உறுப்பினர் சொன்னது மாதிரி, அதாவது வந்து நீங்க வந்து தனியாருக்கு தானே இந்த இது போகுது, அதனால ஏன் இதை நிரப்பணும்?
காரைக்காலில் அரசு அதிகாரி வீட்டில் இருபது பவுன் தங்க நகையை திருடிய கணவன் மனைவி உட்பட மூன்று பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து இருபது பவுன் தங்க நகை மற்றும் சொகுசு கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். காரைக்காலை அடுத்த மேல ஓடுதுறை பகுதியில் வசித்து வருபவர் பொதுப்பணித்துறை அதிகாரி அன்பழகன். கடந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி தனது குடும்பத்தோடு வெளியூர் பயணம் சென்றுவிட்டு ஏழாம் தேதி காரைக்கால் வந்து பார்த்தபோது வீட்டின் முன்பக்க கதவு மற்றும் உள்ளே இருந்த பீரோவையும் உடைத்து அதிலிருந்து சுமார் இருபது பவுன் தங்க நகை மற்றும் ரூபாய் இருபதாயிரம் ரொக்கத்தையும் மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றது தெரியவந்தது. இது தொடர்பாக அன்பழகன் நிரவி காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் நிரவி போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த பிரபல கொள்ளையன் ஹஜ்மீர் ஹாஜா ஷெரீப், அவரது மனைவி வசந்த பிரியா மற்றும் அவரது நண்பர் முகமது இஸ்மாயில் திருட்டில் ஈடுபட்டது தெரியவந்தது.
இதனை அடுத்து மூவரையும் கைது செய்த போலீசார் அவர்களின் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த இருபது பவுன் தங்க நகைகளை மீட்டு கொள்ளை சம்பவத்திற்கு பயன்படுத்திய காரையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் காரைக்கால் மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் இணையவழி மூலம் இருவரிடம் ரூபாய் தொண்ணூத்தி ஒன்று புள்ளி எண்பத்தி எட்டு லட்சத்தை மர்ம நபர்கள் மோசடி செய்தது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி கோரிமேடு பகுதியைச் சேர்ந்தவர் கணேசமூர்த்தி. இவரை டெலிகிராம் செயலி மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் இணையவழி பங்கு சந்தையில் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என கூறியதை நம்பி ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சத்தை கணேசமூர்த்தி குறிப்பிட்ட செயலியில் முதலீடு செய்துள்ளார். அதன் பிறகு மீண்டும் ரூபாய் பதினெட்டு புள்ளி முப்பத்தி ஒன்பது லட்சத்தை அதில் அவர் முதலீடு செய்து ஏமாந்துள்ளார். இதேபோல் புதுச்சேரி ஈஸ்வரன் கோவில் தெருவை சேர்ந்தவர் கருணாநிதி வாட்ஸ்அப் குழு மூலம் பொருள்கள் விநியோகிப்பதாக கூறி இவரிடம் மர்ம நபர்கள் ரூபாய் நாற்பத்தி ஒன்பது புள்ளி அறுபது லட்சத்தை மோசடி செய்துள்ளனர். இதுகுறித்தும் புதுச்சேரி இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் விசாரித்து வருகின்றனர். மருத்துவ படிப்புக்கு விண்ணப்பித்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உடல் பரிசோதனை தேர்வு நாளை நடக்கிறது. புதுச்சேரி சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அமன் சர்மா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான நீட் சார்ந்த இளநிலை மருத்துவ படிப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் இடஒதுக்கீட்டிற்கு விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்கள் அவர்களது ஊனத்தின் சதவீதத்தை கண்டறிவதற்கான மருத்துவ பரிசோதனைக்கு மருத்துவ உள்ளிருப்பு அதிகாரி முன்பு மாணவர்கள் ஆஜராக வேண்டும். அந்தந்த மாவட்டத்தில் உள்ள அரசு பொது மருத்துவமனைகளில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான மருத்துவ பரிசோதனை தேர்வு நாளை ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை தினமும் காலை ஒன்பது மணி முதல் மதியம் பன்னிரண்டு முப்பது மணி வரை நடக்கிறது. புதுச்சேரி மாணவர்களுக்கு இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையிலும், காரைக்கால் மாணவர்களுக்கு காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையிலும், மாஹே மாணவர்களுக்கு மாஹே பொது மருத்துவமனையிலும், ஏனாம் மாணவர்களுக்கு ஏனாம் பொது மருத்துவமனையிலும் மருத்துவ பரிசோதனை நடைபெறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சேந்தநத்தம் கிராமத்தின் எல்லையில் அமைந்துள்ள ஸ்ரீ எல்லை காளியம்மன் ஆலயத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் மற்றும் ஊரணி பொங்கல் விழா நடைபெற்றது. புதுவை மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் சேந்தநத்தம் கிராமத்தின் எல்லையில் அமைந்துள்ள ஸ்ரீ எல்லை காளியம்மன் ஆலயத்தில் ஊரணி பொங்கல் திருவிழா நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள் திரளாக கூடி பொங்கலிட்டு சிறப்பு வழிபாடு செய்தனர். அப்பகுதியில் உள்ள ஐயனாரப்பன் ஆலயத்தில் சுவாமிக்கு படையலிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து ஐயனாரப்பன் சுவாமிக்கு ஆடு பலியிடப்பட்டது. தொடர்ந்து தீச்சட்டி எடுத்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு ஊரணி பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பொங்கலிட்டு வீதி உலா சென்றனர். இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் ராமலிங்கம், முருகையன், ஆறுமுகம், சரவணன், தேவநாதன், அண்ணாமலை மற்றும் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஆடி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலசநீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீப ஆராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் குருக்கள் மகேஸ்வர சரஸ் இதற்கான ஏற்பாடுகளை கோவில் குருக்கள் மகேஸ்வர சாஸ்திரி மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி ரெயின்போ நகர் புனித ஜான் மரி வியானி ஆலயத்தில் ஆண்டு பெருவிழாவையொட்டி நடைபெற்ற தேர்பவனியில் திரளான கிறிஸ்துவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். புதுச்சேரி ரெயின்போ நகர் புனித ஜான் மரி வியானி ஆலயத்தில் ஆண்டு பெருவிழா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அன்று முதல் தினமும் மாலை ஆறு மணிக்கு திருப்பலி மற்றும் தேர்பவனி நடந்து வந்தது. நேற்று ஆடம்பர கூட்டு திருப்பலி நடந்தது. இதையொட்டி காலை ஏழு முப்பது மணிக்கு பெருவிழா திருப்பலி நடந்தது. முக்கிய நிகழ்வாக நேற்று மாலை ஆறு மணிக்கு ஆடம்பர தேர்பவனி நடந்தது. தேர்பவனியை புதுச்சேரி கடலூர் உயர்மறை மாவட்டம் முதன்மை குரு குழந்தைசாமி துவக்கி வைத்தார். தேர்பவனியை புதுச்சேரி கடலூர் உயர்மறை மாவட்டம் முதன்மை குரு குழந்தைசாமி துவக்கி வைத்தார். ரெயின்போ நகரில் உள்ள முக்கிய வீதிகளில் சென்ற தேர்பவனியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் வினோத் உட்பட திரளான கிறிஸ்துவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். புதுச்சேரி அடுத்த கொண்டலாங்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள கொங்கணேஸ்வரர் ஆலயத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு யாக பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி காட்டேரிக்குப்பம் அடுத்த தமிழக பகுதியான கொண்டலாங்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள கொங்கணேஸ்வரி உடனமர் கொங்கணேஸ்வரர் ஆலயத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு விபூதி சித்தர் தலைமையில் உலக அமைதி மற்றும் மக்கள் நன்மையை வேண்டி ஆண்டுக்கு ஒருமுறை அமாவாசை திதி அன்று நடைபெறும் இந்த மகா யாகம் அனைத்து தெய்வங்களுக்குமான மகாசக்தி பூஜை செய்து அவர் பாகம் கொடுக்கப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக இவ்வாலயத்தில் சுவாமிக்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட திரவியங்களால் ஆன சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு கலச பூஜை, யோக பூஜை உள்ளிட்ட பூஜைகள் உலக நன்மைக்காக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் இறந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடையவும், மேலும் இதுபோன்ற இயற்கை சீற்றங்களால் பொதுமக்களுக்கு எவ்வித பாதிப்புகளும் ஏற்படாமல் இருந்திடவும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து வழிபாட்டில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் மரக்கன்றுகள், விதைகள் மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது வேண்டுதல்களை முன்வைத்து பிரார்த்தனை செய்து வழிபட்டனர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை மஞ்சுனி நகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ வரதவல்லி மாரியம்மன் ஆலயத்தின் அறுபதாம் ஆண்டு ரதோற்சவ விழாவையொட்டி அம்மன் ஆண்டாள் அலங்காரத்தில் மின்னொலி தேரில் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை மஞ்சுனி நகர் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ வரதவல்லி மாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தின் அறுபதாம் ஆண்டு ரதோற்சவ விழா இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினந்தோறும் காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்று வருகின்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வரதவல்லி மாரியம்மனுக்கு ஆண்டாள் அலங்காரம் செய்யப்பட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் வைக்கப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மாநில அந்தஸ்து இல்லாததால் அரசு திட்டங்களை முழுமையாக நிறைவேற்ற இயலவில்லை என்றும் மாநில அந்தஸ்து கோரி நாடாளுமன்றத்தில் புதுவை எம்பிக்கள் குரல் கொடுக்க வேண்டும் என முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். பாஜக தலைவரை போல சபாநாயகர் செல்வம் செயல்படுவதாக கூறி புதுச்சேரி சட்டப்பேரவையில் இருந்து திமுக, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்று வெளிநடப்பு செய்தனர். காரைக்காலில் மகனுக்கு திருமண தோஷம் கழிப்பதாக கூறி ரூபாய் இரண்டு புள்ளி பதினெட்டு லட்சம் மோசடியில் ஈடுபட்ட மூவரை போலீசார் கைது செய்தனர். அமைச்சர் சாய் சரவணனிடமிருந்து பறிக்கப்பட்ட குடிமைப் பொருள் வழங்கல் துறையை மீண்டும் அவருக்கே ஒதுக்க வேண்டும் என கல்யாணசுந்தரம் எம்எல்ஏ வலியுறுத்தியுள்ளார். செய்திகளை துல்லியமாக தெரிந்து கொள்ள Creative Media News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.